என் பெயர் தீபா. எனக்கு இருபத்தி ஐந்து வயதாகிறது. எங்களது வீட்டில் நான், அப்பா, அம்மா மற்றும் எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார்கள். நான் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவள். எனது அப்பா ஒரு மெக்கானிக் ஷாப் வைத்து நடத்தி வருகிறார். எனது தங்கைக்கு இருபத்தி மூன்று வயதாகிறது. நாங்கள் கல்லூரி படிக்கும்போது ஒன்றாகத்தான் சென்று வருவோம். நான் உருவத்தில் கருப்பாக சுமாராகத்தான் இருப்பேன். எனது தங்கை எனது அம்மா போல மிகவும் அழகாக இருப்பாள். இப்படியே போக எங்களது வீட்டில் எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவு எடுத்தனர். இப்படியே வருகின்ற மாப்பிள்ளை எல்லாம் என்னை பார்த்துவிட்டு கருப்பாக இருக்கிறாள் என்று வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்கள். சிலர் என்னை என் கண் முன்னே உருவக்கேலி செய்துவிட்டு சிரிப்பார்கள். இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நான் இருந்தேன். இப்படியே போக வருகிற மாப்பிள்ளையில் ஒருவர் கூட என்னை திருமணம் செய்து கொள்ள தயாராக இல்லை. இதனால் நான் மிகுந்த மனவேதனை அடைந்தேன். என் தங்கைக்கும் இதனால் வயதாகிக் கொண்டே இருந்தது. பிறகு நான் எனது அப்பா அம்மாவையும் கூப்பிட்டு, எனக்கு திருமணம் ஆகவில்லை என்றாலும் பரவாயில்லை, தங்கைக்கு வயதாகிறது, அவளுக்கு முதலில் திருமணம் செய்து வையுங்கள் என்று கூறினேன். ஆனால் எனது அப்பாவும் அம்மாவும் ஏற்கனவே உன்னை வந்து பார்ப்பவர்கள் எல்லாம் தவறாக சொல்லிவிட்டு போறார்கள். இதில் அவளை திருமணம் செய்து கொடுத்தால் உனக்கு ஏதாவது குறை இருக்கிறது என்று சொல்லிவிடுவார்கள். அதனால் வேண்டாம் என்று கூற நான் எனது அப்பாவையும் அம்மாவையும் எனக்கு திருமணம் செய்ய இன்னும் எத்தனை வருடங்கள் ஆகிறதோ, தயவு செய்து அவளுக்கு வயதாகிறது, அவளை முதலில் திருமணம் செய்து வைத்து விடுங்கள் என்று கெஞ்சினேன். உடனே என் அம்மாவும் அப்பாவும் யோசித்து பார்த்துவிட்டு எனது தங்கைக்கு ஒரு நல்ல இடமாக பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள். இப்படியே போக ஒரு நாள் என்னை பெண் பார்க்க வருவதற்காக ஒரு குடும்பம் கூறியதாக எனது அப்பா என்னை தயாராக சொன்னார். நானும் அதை கேட்டு எப்படி இருந்தாலும் தன்னை வேணாம் என்றுதான் சொல்லுவார்கள் என மாடியில் போய் அழுது கொண்டிருந்தேன். உடனே என் தங்கை நான் தயாராகுவதற்கு எனக்கு புடவை மற்றும் அலங்கார பொருட்களை அனைத்தையும் கொண்டு வந்தாள். உடனே அவள் வந்து ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, இல்லை, எப்பவுமே என்ன நடக்குமோ அதுதான் இன்றும் நடக்கப் போகிறது, அதை நினைத்துதான் கவலையாக உள்ளது என்று கூறினாள். உடனே அக்கா, நீ கவலைப்படாதே, உன்னை பிடிக்காதவர்கள் சுத்த பைத்தியமாதான் இருப்பாங்க. இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க, நீ மட்டும் இல்ல உன் மனசும் தான் என்று அவளை சமாதானப்படுத்தி கிளம்ப வைத்தாள். உடனே தீபா, ஏன் பொய் சொல்ற?
என்ன பார்த்த உடனே எல்லாம் வேணான்னு சொல்லிடுவாங்கன்னு எனக்கு தெரியும் என்றாள். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வருவதற்கு முன் தீபா உடைய அப்பா அங்கேயும் இங்கேயும் யோசித்து கொண்டு நடந்து கொண்டிருந்தார். உடனே தீபாவின் அம்மா அவரிடம் சென்று, என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி நடந்துகிட்டே இருக்கீங்க என்று கேட்க, உடனே அவர், ஏன் உனக்கு தெரியாதாமா, நம்ம பொண்ணு தீபாவுக்கு ஒரு வரன் கூட அமைய மாட்டேங்குது. இன்று எல்லாம் நல்லபடியா நடக்க அந்த கடவுள்தான் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கடவுளை கும்பிட்டு கொண்டிருந்தார். தீபா உடைய அம்மா, நீங்கள் சொல்வது சரிதான். பெரியவளுக்கு முன்னாடியே சிறியவளுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம். இப்போ இருக்கிறது பெரியவளுடைய கவலைதான் என்று இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். பிறகு கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து மாப்பிள்ளையுடைய அம்மா, அப்பா மற்றும் மாப்பிள்ளை மூன்று பேரும் வந்தார்கள். மாப்பிள்ளை உடைய பெயர் கிஷோர். அவன் பெரிய ஐடி தொழில்நுட்பத்தில் வேலை செய்கிறார். அதனால் அவர் அழகாக பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மனதில் ஆசையுடன் வந்தார். உடனே தீபாவுடைய அப்பாவும் அம்மாவும் அவர்களை வரவேற்றனர். தீபாவும் கிளம்பி தயாராக இருந்தாள். உடனே தீபாவை வரச் சொன்னார்கள். அவளும் அனைவரின் முன் வந்து நின்றாள். கிஷோருக்கு மற்றும் அவருடைய அம்மா அப்பாவிற்கு அவளை பார்த்தவுடன் அதிர்ச்சி ஆனது. அவர்களுக்கு அவளை பார்த்தவுடன் என்ன சொல்வது என்றே தெரியாமல் யோசித்துக் கொண்டிருக்க, இருவர் குடும்பமும் பேசிக் கொண்டிருக்க, உங்களுடைய வீடு மற்றும் குடும்பம் எல்லாம் நல்லாதான் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய பெண்ணை எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று கிஷோருடைய அப்பா கூறினார். இதை கேட்ட தீபா மற்றும் அவருடைய அப்பா அம்மாவிற்கு அதிர்ச்சியானது. உடனே இருவரும் மாப்பிள்ளை வீட்டில் கெஞ்ச ஆரம்பித்தனர். தயவு செய்து எங்கள் பெண்ணை அப்படி சொல்லாதீர்கள். அவள் குணத்தில் தங்கமானவள். உங்களுடைய குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்வார் என்றார். உடனே கிஷோருடைய அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்க அண்ணே, உங்க பொண்ணோட கலரு, உருவம் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு என்றார். இதை கேட்டு தீபா அழ ஆரம்பித்தாள். உடனே தீபாவுடைய அப்பா, நீ கொஞ்சம் உள்ள இருமா என்று அவளை அனுப்பிவிட்டு இருவரும் கிஷோரிடமும் அவருடைய அம்மா அப்பாவிடமும், அவளுடைய கலரை பார்க்காதீங்க, அவர் உங்க வீட்டுக்கு வந்தா உங்க வீட்டையே அவள் சொர்க்கமாக மாத்திடுவா. சின்ன பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணிட்டோம், பெரிய பொண்ணுக்கும் இன்னும் கல்யாணம் பண்ணல.
நாங்கள் உங்களை தான் மலை போல் நம்பியிருந்தோம். உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் சரி, அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்கள் பெண்ணை ஏத்துக்கோங்க என்று கூற உடனே கிஷோர், உங்களுக்கு ஒரு முறை சொன்னால் புரியாதா? உங்க பொண்ண எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல என்று நான் அவளை கல்யாணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று கூற உடனே இருவரும் நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்றோம், தயவு செய்து எங்க மேல கொஞ்சம் கருணை காட்டுங்க என்று கெஞ்ச உடனே கிஷோருடைய அப்பா, சரி வரதட்சணையாக எவ்வளோ கொடுப்பீங்க என்று கேட்டார். உங்களுக்காக எவ்வளவு வேண்டுமானாலும் நான் தருகிறேன் என்று தீபாவுடைய அப்பா கூற, சரி நாங்கள் உங்கள் பெண்ணை எங்கள் பையனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறோம் என்று கூறினார்கள். உடனே கிஷோர் என்னால் முடியாது என்று கூற கிஷோருடைய அப்பா அவரை சமாதானப்படுத்தி உட்காரு, எல்லாத்தையும் பேசிக்கலாம் என்று உட்கார வைத்தார். சரி என்று நூறு சவரன் நகையும் இருபது லட்சம் ரூபாய் பணமும் வேண்டும் என்று பேரம் பேசிவிட்டு திருமண தேதியையும் முடிவு செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். வீட்டிற்கு வந்தவுடன் கிஷோர் இருவரையும் பார்த்து, நீங்கள் ஏன் அப்படி செய்தீர்கள்? நான் இப்பவே தெளிவா சொல்லிடுறேன், அந்த பொண்ணை எனக்கு சுத்தமா பிடிக்கல, அவ ரொம்ப கருப்பா இருக்கா, நான் அவளை திருமணம் செய்ய மாட்டேன் என்றான். உடனே கிஷோரின் அப்பா, நீ ஏன் கவலைப்படுற? கல்யாணம் மட்டும்தான் பண்ண சொன்னேன், குடும்பம் நடத்தவா சொன்னோம்? உடனே கிஷோரின் அம்மாவும், ஆமா அதை தான் சொல்றோம், அவளுடன் குடும்பம் நடத்தவா சொன்னோம், எவ்வளவு வரதட்சணை கிடைக்கும் தெரியுமா என்று கூற உடனே கிஷோர் கோபப்பட்டு, உங்களுடைய வரதட்சணையை தூக்கி குப்பையில் போடுங்கள், சொல்வதெல்லாம் ரொம்ப சுலபம்தான், ஆனால் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நான் தான் காலம் முழுக்க கஷ்டப்பட வேண்டும் என்று கூறினான். உங்க ரெண்டு பேரோட ஆசையில நான் என் வாழ்க்கைய அழிச்சிக்க விரும்பல என்று கூறினான். உடனே கிஷோரின் அப்பா, கிஷோர் பணம் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது, அவளை நீ மனைவியா நினைச்சுக்கோ, இல்லைனா இந்த வீட்டு வேலைக்காரியா இருந்துட்டு போகட்டும், நீ வெளியில் சந்தோஷமாக இரு என்று கூறினார். இதை சொன்னவுடன் கிஷோருக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் அங்கிருந்து அவன் சென்று விட்டான். பிறகு இவர்களும் திருமண ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்படியே ஒரு மாதத்தில் திருமணம் முடிந்தது. சொன்ன வரதட்சணை முழுக்க அவர்களும் செய்து விட்டார்கள். தீபாவை அன்று கிஷோரின் வீட்டிற்கு கூப்பிட்டு வந்து இருவரையும் வாசலில் நிற்க வைத்து விட்டு கிஷோரின் அம்மா, நான் போய் ஆராத்தி எடுத்து வருகிறேன், அதுவரையில் முகத்தில் இருந்து நீ இந்த படுதாவை எடுத்து விடாதே என்று கூறிவிட்டு சென்றார். கிஷோரும் ஒரு பக்கம் என்ன சொல்வது என்று தெரியாமல் வெறுப்புடன் நின்று கொண்டிருந்தான்.
ஆராத்தி எடுத்தவுடன் அவர்கள் இருவரையும் வீட்டில் உள்ள நடு அறையில் அமர வைத்தனர். மாப்பிள்ளை சொந்தம் அனைவரும் பெண் முகத்தை ஏன் காட்டவே மாட்றீங்க? நாங்கள் உங்கள் மருமகள் மேல் கண்ணெல்லாம் வைக்க மாட்டோம், முகத்தை காட்டுங்கள் என்று கூற கௌதமின் அம்மாவும் ஏதேதோ சொல்லி மழுப்பிக் கொண்டிருக்க பின்பு மாப்பிள்ளை சொந்தம் எல்லாம் சேர்ந்து தீபாவுடைய படுதாவை திறந்து முகத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்தார்கள். அவளை பார்த்தவுடன் அவர்களுக்கெல்லாம் ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருந்தது. உடனே கிஷோரின் அம்மாவிடம், அக்கா, இதற்காகத்தான் உங்கள் மருமகள் முகத்தை மூடி வைத்தீர்களா? உங்க மருமக என்னக்கா இப்படி இருக்கா? என் மருமகள் அழகா இருப்பாள், அப்படி இப்படி என்று ஓவரா பில்டப் கொடுத்தீங்க என்று கூறி கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். இதை கேட்டவுடன் கிஷோருக்கும் கிஷோருடைய அம்மாவிற்கும் மிகவும் அசிங்கமாய் ஆனது. கிஷோருக்கு என்ன சொல்வது என்றே தெரியாமல் ஆத்திரம் தலைக்கு ஏறியபடி அமர்ந்திருந்தான். இதை கேட்டு தீபாவும் அழுது கொண்டு உள்ளே சென்று விட்டாள். பின்பு கிஷோர் தனது அறையில் அமர்ந்திருந்தான். அப்பொழுது அங்கு தீபா சென்று அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்தாள். உடனே கிஷோர் அவளை கட்டிலிலிருந்து கீழே தள்ளி, என் பக்கத்தில் எனக்கு சரிசமமாக உட்கார உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? வெளியில எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்பட்டேனே, அது உன்னாலதான். எல்லாரும் எப்படி கேலி பண்ணாங்கன்னு பார்த்தல்ல. எங்க அம்மா கிட்ட அப்பவே இந்த மாதிரி பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்கன்னு சொன்னேன். ஆனா அவங்க கேட்காம உன்னை என் தலையில கட்டி வச்சிட்டாங்க. நீ கீழே தான் தூங்கணும், இங்க வரக்கூடாது என்று கூறினான். உடனே தீபா, நீங்க என்ன திருமணம் பண்ணிக்கிட்டீங்க, நான் உங்க மனைவி என்று கூற கோபமான கிஷோர் கோபப்பட்டு, ஒழுங்கா வாயை மூடிட்டு அங்க படுத்து தூங்கு. நம்ம கணவன் மனைவி என்பது அந்த உலகத்துக்கு மட்டும்தான். ஆனா என்னை பொறுத்த வரையும் நீ என் மனைவியே இல்லை. உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? உன்ன மாதிரி அசிங்கமான பொண்ணுக்கு என் வாழ்க்கையில் இடமே கிடையாது என்று அவன் போய் தனியாக கட்டிலில் படுத்துவிட்டான். அவளும் அழுது கொண்டே அந்த தரையில் படுத்து தூங்கிவிட்டாள். மறுநாள் காலையில் எழுந்து அவனுக்கு டீ போட்டு எடுத்து வந்து அவனை எழுப்பினாள். தூக்கத்திலிருந்து முழித்து தீபாவின் முகத்தை பார்த்து கோபப்பட்டு, காலையிலேயே உன் முகத்தில் முழித்தேன். இன்றைய நாளே வீணாக போகிறது. உன்னை யாரு எனக்கு டீ கொண்டு வரச் சொன்னா என்று திட்டினான். உடனே தீபா, நான் தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் என்று கூற அந்த சூடான டீயை வாங்கி அவள் மேல் ஊற்றினான். அவளும் வலியில் கத்த அங்கிருந்து கிஷோர் உடைய அம்மா வந்து என்ன ஆச்சு என்று கேட்க, அத்தை என் கையில டீ கொட்டிடுச்சு, ரொம்ப எரியுது என்று கூறினாள். உடனே அவரும் உன்னை யாரு இதெல்லாம் பண்ண சொன்னது? காலையிலேயே உன் தரித்திரம் புடிச்ச முகத்தை ஏன் என் பையன் முன் காட்டினாய் என்று திட்டினார். இப்படியே போக நடப்பதையெல்லாம் பார்த்து அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உடனே தன் அம்மாவிற்கு கால் செய்து அழுது கொண்டு, அம்மா அவருக்கு என்ன சுத்தமா பிடிக்கல, என்னால எப்படிமா வாழ முடியும், அவரு என்ன ரொம்ப வெறுக்கிறாரு, அம்மா அவர் இந்த கல்யாணத்தை ஒரு கல்யாணமாகவே நினைக்கல என்று தனது அம்மாவிடம் கூறினாள். உடனே அவளுடைய அம்மா, முட்டாள் மாதிரி பேசாத, அவரு உனக்கு புருஷமா, உனக்கு புதுசா கல்யாணமாகி இருக்கு, கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாகிடும், உன்னுடைய அன்பால அவரை மயக்க முயற்சி பண்ணு, அவரோடு நெருக்கமா இருக்க முயற்சி பண்ணு, அப்புறம் எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும் பாரு என்று ஆறுதல் சொன்னார். இவளும் அதை கேட்டுவிட்டு இரவில் ஒரு மாடர்னான உடையை அணிந்து கொண்டு கிஷோர் முன் சென்று, நான் இந்த உடையில் எப்படி இருக்கேன் சொல்லுங்க என்று சிரித்து கொண்டே அவனிடம் கேட்டாள். உடனே அவனும் சந்தோஷத்துடன் தொடுவது போல அவளை தொட்டு அவள் கையை பிடித்து இழுத்து கண்ணாடி முன் வைத்து, உன் அழகை நீயே கண்ணாடியில் பாரு, நீ எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறாய் என்று நல்லா பாரு, நீ என்ன நினைச்ச, இந்த மாதிரியெல்லாம் உடையை போட்டால் நீ ரொம்ப அழகா ஆயிடுவேன் என்றார். உன் கருப்பு முகம் வெள்ளையாகிடுமா என்று திட்டிவிட்டு, நீ அழகா இருக்கணுமா என்று அங்குள்ள லிப்ஸ்டிக் மற்றும் மையை எடுத்து அவள் முகத்தில் அப்பினான். அதை அனைத்தும் செய்துவிட்டு, இப்பொழுது உன் முகம் எவ்வளவு அசிங்கமா இருக்குதோ அதுபோலத்தான் இருக்கிறாய் என்று திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். தீபாவும் அதை நினைத்து அழுது கொண்டே இருந்தாள். மறுநாள் காலையில் கிஷோர் வேலை செய்யும் கம்பெனியிலிருந்து அவருடைய நண்பர்கள் மூன்று பேர் அவன் வீட்டிற்கு வந்தார்கள். கிஷோரும் அவர்களிடம் சென்று, என்ன எல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டீங்க, நீங்க சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன் என்றான். உடனே அவன் நண்பர்கள், ஏன் நாங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா, நாங்க வந்தது உனக்கு பிடிக்கலையா என்று கூற, அப்படியெல்லாம் இல்லை என்றான். இதை பார்த்து கொண்டிருந்த தீபா அவர்களுக்கு டீ போட சென்று விட்டாள். உடனே அவனுடைய நண்பர்கள், இவன் கல்யாணமான பிறகு மாறிவிட்டான், அண்ணியை நாங்கள் பார்க்க கூடாதா, வந்து அறிமுகப்படுத்தி வை என்று அவனிடம் கூறினார்கள். உடனே கிஷோர் தன் மனைவியை பார்த்து, இவர்களும் கிண்டல் செய்வார்கள், நாம் அசிங்கப்பட வேண்டும் என்று நினைத்து அவள் அவளுடைய அம்மாவின் வீட்டிற்கு நேற்றுதான் சென்றாள் என்று பொய் சொன்னான். உடனே அவனுடைய நண்பர்கள், என்ன கிஷோர், நாங்கள் எவ்வளவு ஆவலா வந்தோம் தெரியுமா என்று கூற, என் மனைவி அவள் வீட்டில் இருந்து வந்தவுடன் பார்க்கலாம் என்று கூற, உடனே தீபா அவர்களுக்கு டீயை கொண்டு வந்து கொடுத்து, நீங்கள் அனைவரும் என்னதான் பார்க்க வந்தீங்களா? நான் தான் கிஷோருடைய மனைவி, இந்த வீட்டு மருமகள் தீபா என்று அறிமுகப்படுத்தி கொண்டாள். கிஷோரும் என்ன சொல்வது என்றே தெரியாமல் தலை குனிந்து அமர்ந்திருந்தான்.
தீபா அனைவருக்கும் டீ கொடுக்க அனைவரும் அவள் முகத்தை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தனர். உடனே நண்பர்கள் எல்லாம், கிஷோர் இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க சொல்றது எல்லாம் உண்மையா என்று கேட்க அவனும் ஆமாம் என்று தலையாட்டினான். இதை கேட்டவுடன் கிஷோரின் நண்பர்களுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. சிரித்து கொண்டே, கிஷோர் உன்னுடைய செலக்ஷன் அருமையா இருக்கு, சூப்பரான பெண்ணை பார்த்து இருக்க என்று கிண்டல் செய்து சிரித்து கொண்டிருந்தார்கள். உடனே கிஷோர் கோபப்பட்டு அவளை உள்ளே போ என்று தன் நண்பர்களையும் அப்புறம் சந்திக்கலாம் என்று கிளம்ப சொல்லிவிட்டான். தீபா அழுது கொண்டே வீட்டிற்குள் வர அவளுடைய மாமியார், என்ன மகாராணி இவ்வளவு அலங்காரம் செய்து கொண்டு எங்கே போயிட்டு வர்ற? போய் அடுப்பங்கரையில வேலைய பாரு, என் மகனுக்கு பிடிச்சத சமைத்து வை என்று கூறினார்.
உடனே தீபா அழுது கொண்டே, அவருக்கு நான் சமைக்கிறது எப்ப பிடிக்கும்னு தெரியல, ஆனா என்ன எப்ப பிடிக்கும்? ஒருவேளை நான் கருப்பா இருந்தா அதற்கு நான் என்ன தப்பு பண்ணேன்? அவரு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரே தவிர இந்த நிமிடம் வரை என்ன மனைவியா ஏற்றுக்கொள்ளல என்று அவர் அத்தையிடம் கூற, உடனே தீபாவுடைய அத்தை அவளை அறைந்து, நீ இவ்வளவு கேவலமா இருக்க, உனக்கு உங்க அப்பா அம்மா இதைதான் கத்துக் கொடுத்தாங்களா? உன் மாமியார் கிட்ட நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? உன் உடம்பு என்ன அவ்வளவு சூடு ஏறி இருக்கா? உனக்கு கல்யாணம் ஆனதே பெரிய விஷயம், இல்லனா நீ காலம் முழுக்க கன்னியாவே இருந்திருப்ப, உள்ள போ என்று திட்டி அனுப்பிவிட்டார். அன்று இரவு தன் அறையில் தீபா படுத்திருக்க அங்கு கிஷோர் மதுவை அதிகமாக குடித்துவிட்டு தள்ளாடி கொண்டு அங்கே வந்தான். தள்ளாடி கொண்டு வந்த அவனை அவள் கையை பிடித்து கட்டிலில் படுக்க வைத்தாள். உடனே தீபா யோசித்து, இந்த நிலைமையில் இருக்கும் பொழுது இதை விட்டால் கிஷோருடன் வேறு சந்தர்ப்பம் கிடையாது என்று அவனுடன் நெருக்கமாக இருக்க ஆரம்பித்தாள். அவனும் மதுவில் இருந்ததால் சுய நினைவை இழந்து இருவரும் தனிமையில் இருந்தனர். அன்றுதான் அவளுக்கு முதலிரவு நடந்து முடிந்தது.
மறுநாள் காலையில் அவள் குளித்து முடித்துவிட்டு அவனுக்கு அருகில் அமர்ந்து அவனுடைய தலையை கோதிக்கொண்டிருந்தாள். உடனே எழுந்த கிஷோர் அவளை பார்த்து அங்கிருந்து அவளை தள்ளிவிட்டு, உன் முகத்தை காலையிலேயே என்னிடம் காட்டாதே என்று சொல்லி இருக்கேன்ல என்று திட்ட, உடனே தீபா நீங்க தான் என்கிட்ட வந்தீங்க என்றாள். உடனே கிஷோர், எனக்கு என்ன பைத்தியமா, நான் ஏன் உன்கிட்ட வரப்போறேன் என கூற, நேற்று இரவு நீங்கள் மது அருந்திவிட்டு வந்தீங்க, அப்பொழுது நீங்கள் சுயநிலையில் இல்லாமல் என்னிடம் அப்படி நடந்து கொண்டீர்கள், நமக்கு முதலிரவு முடிந்துவிட்டது என்று கூறினாள். அப்படியெல்லாம் ஏதும் நடக்கவில்லையே என்று கிஷோர் கூற, இல்ல நான் உண்மைதான் சொல்றேன் என்றாள். உடனே அங்கிருந்து கிஷோர் எதுவும் பேசாமல் சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து தீபா தனது அம்மாவிற்கு கால் செய்து, அம்மா நான் ரொம்ப களைத்து விட்டேன், இனிமே என்னால இங்க இருக்க முடியாது என்று கூற, உடனே அவளுடைய அம்மா, இல்லம்மா நீ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன்னோட கடைசி மூச்சு வர நீ உன் கணவன் மனதில் இடம் பிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் என்று கூறினார். உடனே தீபா, அம்மா நான் எல்லா முயற்சியும் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனால் ஒண்ணுமே நடக்கல அம்மா என்று அழுது கொண்டிருந்தாள். உடனே அங்கிருந்து தீபாவுடைய அத்தை வந்து, தீபா உங்க வீட்டில் கொஞ்சம் பணம் கேளு, கொஞ்சம் தேவைப்படுகிறது, அடுத்த மாதம் சொந்தக்காரங்க கல்யாணம் இருக்கு, அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் என்று அவளுடன் ஆசையாக பேசிக்கொண்டு பணத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்பொழுது தீபாவிற்கு வாந்தி வந்தது. அவளும் வாந்தி எடுத்துக் கொண்டிருந்தாள். இதை ஆச்சரியமாக பார்த்த அவளுடைய அத்தை அவளை ஒரு மாற்றத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். தீபாவிற்கும் தன் வயிற்றில் ஒரு கரு உருவாகி உள்ளதை நினைத்து சந்தோஷமாக இருந்தாள். பின்பு எப்பவும் போல அவள் வேலை பார்த்து
தனது துணி அனைத்தையும் மாடியில் காய வைத்துக் கொண்டிருக்க, கிஷோரும் அவனுடைய அம்மாவும் அங்கே வந்து அவளை பிடித்து அவளை அடித்து, உன் வயிற்றில் வளர்வது யாருடைய குழந்தை சொல்லு என்று மிரட்டினார்கள். உடனே தீபா, இது உங்களுடைய குழந்தைதான் என்று கூற, கிஷோர் இது என் குழந்தை கிடையாது, உண்மையை சொல்லு என்று அவளை சித்திரவதைப்படுத்தி கொண்டிருந்தான். உடனே தீபாவும், இது உங்களுடைய குழந்தைதான், நீங்கள் அன்று மது அருந்திவிட்டு வந்தப்போ தப்பு நடந்துச்சு, அதனால்தான் இந்த குழந்தை உருவானது என்று கூறினாள். உடனே அவளுடைய மாமியாரும் அவளை அடித்து, பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு, யார் பாவத்தை சுமக்கிற என்று கேட்க, நான் உண்மையாவே சொல்றேன், இது உங்க வீட்டு வாரிசுதான் அத்தை என்றாள். அவள் பேசுவதை அவர்கள் இருவருமே கேட்காமல் அவளை அடித்து துன்புறுத்தி கொண்டிருந்தனர். கிஷோர் குழந்தை பெற்றுக்கிறது நினைத்தாலே அசிங்கமா இருக்கு,
உன்ன மாதிரி ஒரு கருப்பு குழந்தையை பெத்துக்கிறதுக்கு நானே எங்கேயாவது போய் சாகலாம் என்று சொல்லு, யாருடைய குழந்தை என கேட்டு சித்திரவதை செய்து கொண்டிருந்தான். அவளுடைய மாமியார் எல்லாம் என் தலையெழுத்து, அதனாலதான் இப்படிப்பட்டவள் கிடைச்சிருக்கா, நடத்த கெட்டவளே, இவளுடைய அப்பன் பேச்சை கேட்டது நம்ம தப்பு, பொண்ணை பத்தி என்னையெல்லாம் பேசினாரு, என் பொண்ணு ரொம்ப பண்பானவ, என் பொண்ணு இப்படி, என் பொண்ணு அப்படின்னு, இதுதான் அவருடைய பொண்ணா என அடித்து துன்புறுத்தினார். கிஷோரும் தனது அம்மாவிடம், அம்மா எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், இதை எப்படியாவது கலைச்சிடுங்க என்று கூற இருவரும் சேர்ந்து அவளை வயிற்றில் அடிக்கப் போனார்கள். அவள் இருவரையும் அங்கிருந்து தள்ளிவிட்டு தனது அறைக்கு ஓடி வந்து தனது அறையை சாத்தி கொண்டாள். உடனே நடந்ததையெல்லாம் தான் அம்மாவிடம் அழுது கொண்டே கால் செய்து சொல்லி கதறி அழுதாள். தீபாவுடைய அம்மாவும் அப்பாவும் கிஷோரின் வீட்டிற்கு வந்து, என் மகளை பற்றி தவறாக பேசாதீங்க, அவள் மாப்பிள்ளையை தவிர வேறு யாரையும் நினைத்து கூட பார்க்க மாட்டாள் என்று அழுது கொண்டிருந்தார்கள். உடனே கிஷோர் அவர்களிடம், இங்க பாருங்க, அந்த குழந்தை யாருடையதாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, ஆனால் அது என் குழந்தை கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு இவள் மேலையும் இவளுடைய குழந்தை மேலையும் அக்கறை இருந்தால் இவளை கூட்டி போயிடுங்க என்றான். உடனே தீபாவுடைய அப்பா, மாப்பிள்ளை ஏன் இப்படி பண்றீங்க? அவ உங்களுடைய மனைவி என கூற, நான் அப்படி நினைக்கவில்லை. இந்த கருப்பா அசிங்கமா இருக்கிறவளை என்னால ஒரு நிமிஷம் கூட சகிச்சிக்க முடியல, என் பொண்டாட்டியா நான் நினைக்கவே இல்லை என்றான். உடனே தீபாவின் அப்பா அழுது கொண்டே, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள, இவ கருப்பா அழகா வேணா இல்லாம இருக்கலாம், ஆனால் இவ மனசு ரொம்ப மென்மையானது, அழகானது, நீங்க இவளை ஏத்துக்கோங்க, இவ உங்க வீட்டை சந்தோஷத்தால நிரப்பிடுவா, சொர்க்கம் மாதிரி ஆக்கிடுவா என்றார். உடனே கிஷோர், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இவளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உங்க வீட்டை சொர்க்கமா மாத்திக்கோங்க என்று விவாகரத்து கடிதத்தை உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன் என்றான். இதை கேட்ட தீபாவின் அப்பா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ளை, நாங்கள் யாரும் உயிரோடு இருக்க மாட்டோம், நாங்கள் இறந்து விடுவோம் என்று அழுது கொண்டே கெஞ்சினார். உடனே தீபா தனது அப்பாவை தூக்கி, அப்பா நீங்க இங்கிலிருந்து போங்க, நீங்க தானே சொன்னீங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி புகுந்த வீட்டுக்கு போயிட்டா புகுந்த வீட்டிலிருந்து அவளுடைய அஸ்தி தான் வெளியில போகணும்னு, நான் இங்கிருந்து எங்கேயும் வரமாட்டேன், நீங்க போங்க என்று இருவரையும் அனுப்பி வைத்தாள்.
உடனே இது என்னுடைய வீடு, நான் இங்கிருந்து எங்கேயும் போக மாட்டேன் என்று தீபா கோபத்துடன் கூறிவிட்டு சென்று விட்டாள். உடனே கிஷோர் உடைய அம்மா என்னடா இது இப்பவே பறக்க ஆரம்பிச்சிட்டா
என அவனிடம் கூற, பறக்கும்போது அவளை எப்படி வெட்டணும்னு எனக்கு தெரியும் என்றான். தனது அம்மாவை அவனுடைய அறைக்கு கூட்டிச் சென்றான். அங்கு தீபா உட்கார்ந்து இருந்தாள். உடனே அவன் அம்மா எனக்கு நல்ல பொண்ணா பாருங்க என்று அவளிடம் கூறிவிட்டு தீபாவுடைய ஆடைகள் அனைத்தையும் எடுத்து வெளியே தூக்கி எறிந்தார்கள். நீ எதுவும் கவலைப்படாதப்பா, நான் உனக்கு தேவதை மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து வருகிறேன் என்று அவனுடைய அம்மா கூறினாள். உடனே தீபா நான் இருக்கும்போது என் கணவனுக்கு எப்படி இன்னொரு பெண் பார்ப்பீங்க, நான் இதை நடக்க விடமாட்டேன், எல்லார்கிட்டையும் இவர்தான் என் கணவன் என்று சொல்லிவிடுவேன் என்றாள். உடனே கிஷோர் அவளை அறைந்து எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லுவியா, உனக்கு அவ்வளவு தைரியம் வந்துடுச்சா என்று நீ இந்த ரூம்லயே இரு, அம்மா இவளுக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க, இவ பட்னி கிடந்து இங்கேயே சாகட்டும் என்று அறையை சாத்திவிட்டு கிளம்பிவிட்டார்கள். அவளை அறையில் வைத்து சாத்திவிட்டு அவள் பேச முடியாதவாறு கை கால் மற்றும் வாயை கட்டி போட்டு இன்னொரு பெண்ணை கிஷோருக்கு திருமணம் செய்ய அவனை மாப்பிள்ளை பார்க்க வீட்டிற்கு வர சொல்லி இருந்தார்கள். கிஷோருக்கு ஏற்கனவே திருமணம் செய்ததை மறைத்து
இரு வீட்டாரும் கலந்து பேசி திருமணத்திற்கு முடிவு செய்தார்கள். இப்படியே இரு வீட்டாரும் பேசிக்கொண்டிருக்க உள்ளே இருந்து ஏதோ ஒரு முனங்கல் சத்தம் கேட்டது. பெண் வீட்டிலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் மூன்று நாள் கழித்து நிச்சயம் வைத்துக் கொள்ளலாம் என்று கிளம்பிவிட்டார்கள். அவள் கத்துவதை பார்த்து
கிஷோரும் அவனுடைய அம்மாவும் ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயரை எடுத்து அதை மின்சாரம் வருமாறு செய்து அவள் மேல் மின்சாரம் பாயும் படி செய்து அவளை சித்திரவதை செய்து நீ விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போட வேண்டும் என்று மிரட்டினார்கள். அவளும் பயந்து சரி என்றாள். அவர்கள் சித்திரவதை அவளுக்கு தாங்க முடியவில்லை. அன்று இரவு எல்லாம் உறங்கிய பின் அவள் எப்படியாவது இங்கிருந்து சென்று விட வேண்டும் என்று தன்னை கட்டி போட்ட கயிறை கஷ்டப்பட்டு அவிழ்த்து அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டாள். அன்று இரவு காவல்துறைக்கு சென்று நடந்த உண்மையை அனைத்தையும் சொல்லி அவர்களை கிஷோர் வீட்டிற்கு அழைத்து வந்தாள். கிஷோரும் காவலரை பார்த்தவுடன் அவள் மேல் அன்பு உள்ளது போல அவளிடம் எங்களை விட்டு எங்கு சென்றாய் என்று ஆசையாக பேசுவது போல நடித்து கொண்டிருந்தான். உடனே கிஷோரை அறைந்து போதும் நிறுத்துடா உன் நாடகத்தை, நான் கருப்பா இருந்தா அதுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், இதுக்கு நான் திருமணம் ஆகாமையே இருந்திருக்கலாம், உனக்கு என்ன பிடிக்கலனா அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு என்று கூற
உடனே கிஷோரும் அவனுடைய அம்மாவும் தீபா தீபாவிடம் என்னை மன்னித்துவிடு என்று கெஞ்சினார்கள். தீபா அதையெல்லாம் கேட்காமல் அவர்கள் மேல் வரதட்சணை கொடுமையில் வழக்கு போட்டு சிறைக்கு அனுப்பினாள். ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும்போது மாப்பிள்ளை எப்படி, குடும்பம் எப்படி, நம் மகள் போனால் அங்கு சந்தோஷமாக இருப்பாளா என பார்த்துதான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் பெண்கள் இதுபோல பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.